மாணவ கண்மணிகளே, இன்னைக்கு நாம பார்க்க போற பாடம் 3ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் கணக்கு பாடம், அலகு 4. அதுல காலம் பார்க்க போறோம். காலம்னா நேரம். நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார், ஓடுவது முள்ளல்ல உன் வாழ்க்கை. நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார், ஓடுவது முள்ளல்ல உன் வாழ்க்கை. யார் சொல்றாங்கன்னா சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு. மாவீரர் நெப்போலியன் என்ன சொல்றாருன்னா, இழந்த இடத்தை பிடித்துக் கொள்ளலாம், இழந்த காலத்தை ஒருபோதும் பிடிக்க முடியாது. இழந்த இடத்தை பிடித்துக் கொள்ளலாம், இழந்த காலத்தை ஒருபோதும் பிடிக்க முடியாதுன்னு மாவீரன் நெப்போலியன் சொல்றாரு. நாம பொண்ணு, பொருள், தங்கம் எதுவா இருந்தாலும் இழந்துட்டாக்கா நம்ம திரும்ப வாங்கிக்கலாம். ஆனா இழந்து போன காலத்தை நம்ம மறுபடியும் வாங்க முடியாது. அதனால எந்த ஒரு செயலையும் மாணவர்களாகிய நாம் திட்டமிட்டு சரியாக செய்யணும். அதாவது சுவாமி விவேகானந்தரும் நெப்போலியன்லாம் பெரிய வீரர், அவர்லாம் மாவீரர் நெப்போலியன். சுவாமி விவேகானந்தர்லாம் நல்ல பண்பாளர், நமக்கு எல்லாமே அவர் வந்து உந்துதலா வழிகாட்டியா இருக்கிறாரு. அவரை போன்று அவர்கள்லாம் நேரத்தை சரியான முறையில கடைபிடிச்சதுனாலதான் வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு வந்து மகான்களா நமக்கு வந்தாங்க, தெரியுறாங்க, மகான்களா இருக்காங்க. நாமளும் அந்த மாதிரி உயர்ந்த வாழ்க்கையை அடையணும்னாக்கா சரியான திட்டமிடுதலோட எந்த ஒரு செயலையும் செய்யணும். இப்ப நேரத்தை மணிகளில் கணக்கிடுறதுக்கு எப்படி பார்க்கறதுன்னு பார்க்கலாம் வாருங்கள் மாணவர்களே. குழந்தைகளே, நாம் ஏற்கனவே கடிகாரம் பார்த்து நேரம் கண்டறிய கற்றுள்ளோம். மாணவர்களுக்கு ஆகிய உங்களுக்கு நேரம் கணக்கிட தெரிந்திருக்கும். அனைத்து மாணவர்களும் வந்து மீண்டும் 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 பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தாதான் சுலபமாக நேரத்தை மணிகளில் கணக்கிடுறதுக்கு கற்றுக்கொள்ளலாம். குழந்தைகளே, இன்று நாம் கடிகாரம் பார்த்து நேரத்தை கணக்கிட கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். கடிகாரத்தை உற்று நோக்குங்கள். இப்ப இதுல என்னென்ன இருக்குன்னா, 1 முதல் 12 வரையிலான எண்கள் இருக்கு. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. கடிகாரத்தில் 1 முதல் 12 வரையிலான எண்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். அடுத்து முட்கள் இருக்கும். மாதிரி முள் இருக்கு, எண்கள் இருக்கு, முள் இருக்கு. அடுத்து பாடத்துல பாருங்க, பெரிய முள், நிமிட முள்னு சொல்றோம். அதுல பாருங்க, அம்பு குறியிட்டு இருக்குங்களா? பெரிய முள், அது பெரிய முள் வந்து நிமிட முள்ளுன்னு சொல்றோம். சிறிய முள் மணி முள் ஆகும். அது நேரத்தை மணிகளில் காட்டும். பெரிய முள் வந்து நிமிட முள், அது நிமிடத்தை காட்டும். சிறிய முள் வந்து மணிமுள், அது வந்து நிமிட மணியை காட்டும். மணிமுள்ளுங்கிறது சிறிய முள் வந்து மணிமுள், அது நேரத்தை மணிகளில் காட்டும். இப்ப நிமிடமுள் 12இல் இருக்கும்போது மணிமுள் மணியை குறித்து காட்டுகிறது. நிமிடமுள் 12ல இருக்கும்போது மணிமுள் மணியை குறித்து காட்டுகிறது. இப்ப மணி 5 மணி, அந்த கடிகாரத்துல பாருங்க 5 மணி. நம்ம இப்ப பார்த்த உடனே 5 மணின்னு சொல்றோம். கடிகாரத்தின் சிறிய முள் 5இல் உள்ளது. சிறிய முள் 5இல் உள்ளதுங்கிறதுனால அது 5 மணி. கடிகாரத்தின் பெரிய முள் 12இல் உள்ளது. 12இல் இருக்கிறதுனால அது நிமிட முள். பெரிய முள் வந்து 12ல இருக்கிறதுனால அது நிமிட முள். எனவே நாம் 5 மணி நேரங்கிறத 5 மணின்னு சொல்றோம். இப்ப சிறிய முள் 5லயும் பெரிய முள் 12லயும் இருக்கிறதுனால 5 மணின்னு சொல்றோம். இதனை நாம் 5 போட்டுட்டு 2 டாட் வச்சுட்டு 0 0 மணின்னு எழுதுறோம். எதுக்காக அப்படி எழுதுறோம் அப்படின்னா, இப்ப மணி 5 5ன்னு எழுதுறோம். இது வந்து மணிமுள்ளு, சிறிய முள் மணிமுள், 5 மணின்னு சொல்றோம். நிமிட முள் வந்து நிமிடத்தை குறிக்கும். இது வந்து 12 நிமிடம்னு நம்ம சொல்லக்கூடாது, இது நிமிட முள். அதாவது இந்த நிமிட முள் வந்து 1ல இருந்தா 5 நிமிடம், 2ல இருந்தா 10 நிமிடம், 3ல இருந்தா 15 நிமிடம். அது மாதிரி ஐந்தாம் வாய்ப்பாடை நீங்க நினைவு கூர்ந்து பார்த்துக்கணும். 5, 10, 15, 20, 25, 30ன்னு 7 5 35, 8 5 40, 9 5 45, 10 5 50, 11 5 55, 12 5 60. 60 நிமிடம் சேர்ந்தது தான் ஒரு மணி. அப்ப நிமிடம் முள் 12ல இருக்கிறப்ப நம்ம 60 நிமிடம்னு சொல்லக்கூடாது. 60 நிமிடம் என்பது மணிமுள் எதுல குறிக்கும்? சரியான மணியை காட்டும். அப்ப அதனாலதான் அந்த நிமிடமுள் வந்து 60ன்னு போடாம அங்க 0 0ன்னு போட்டுட்டு மணியை மணியில குறிக்கிறோம். இதுவே ஒருவேளை இந்த முள்ளு நகர்ந்து இப்படி இதுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப 5 மணின்னு நம்ம சொல்லுவோம். நிமிடங்கள் என்ன சொல்லுவோம்? 5 நிமிடம், 10 நிமிடம். அப்ப அந்த 0 0 என்ற காலத்துல நம்ம 10ன்னு போடுவோம், 0 0ன்னு போட மாட்டோம். அதுக்காக தான் நிமிடங்கள் இங்க எதுவுமே இல்லை, 12ல நிக்குதுங்கிறதுனாலதான் நம்ம 5 போட்டு புள்ளி 2 புள்ளியை வச்சுட்டு 0 0ன்னு எழுதுறோம். அந்த 0 0 என்பது நிமிடங்கள். நிமிடங்கள் ஒண்ணு இல்லைங்கிறதுனால நம்ம 0 0ன்னு போடுறோம். இப்ப மணி 5. அடுத்தது ஒரு மணி நேரம் கழித்து, முதல்ல 5 மணியில இருந்தது, இப்ப ஒரு மணி நேரம் கழிச்சு கடிகாரத்துல பாருங்க 6 மணி. 5க்கு அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு 6ல வந்து நிக்குது. இப்ப மணி 6 மணின்னு சொல்றோம். கடிகாரத்தின் சிறிய முள் 6இல் உள்ளது, கடிகாரத்தின் பெரிய முள் 12இல் உள்ளது. எனவே நேரம் 6 மணி ஆகும். இதனை நாம் எப்படி எழுதலாம்? 6 போட்டு 2 புள்ளியை வச்சுட்டு 0 0 மணி என எழுதுகிறோம்.
மணிமுள் இருக்கும் இடத்தை பார்த்து நேரத்தை கீழே உள்ள கட்டத்தில் எழுதவும். மணிமுள் இருக்கிற நேரத்தை இடத்தை பார்த்துட்டு நேரத்தை கீழே இருக்கிற கட்டத்துல எழுதணும். இப்ப மணிமுள் எதுல இருக்குன்னு பாருங்க. அந்த கடிகாரத்துல மணிமுள்ளுன்னா எந்த முள்ளு? சிறிய முள். சிறிய முள் தான் மணிமுள் ஆகும். மணிமுள் 3ல இருக்கு. நிமிட முள் எதுல இருக்கு? 12ல இருக்கு. அப்ப நம்ம எப்படி எழுதணும்? 3 போட்டு 2 புள்ளிய வச்சுட்டு 0 0 மணி அப்படின்னு நம்ம எடுத்து எழுதணும். 3 போட்டு 2 புள்ளிய வச்சுட்டு 0 0 மணி என்பதை நாம் கட்டத்தில் எழுதுகிறோம். அடுத்த கணக்கை பாருங்க. மணிமுள் இருக்கும் இடத்தை பார்த்து நேரத்தை கீழே உள்ள கட்டத்தில் எழுதவும். இப்ப மணிமுள் எதுல இருக்கு? 7ல இருக்கு. நிமிடமுள் எதுல இருக்கு? 12ல இருக்கு. நல்லா கவனிங்க. மணிமுள் 7ல இருக்கு, நிமிடமுள் 12ல இருக்கு. அப்ப நம்ம எப்படி கட்டத்துல எடுத்து எழுதணும்? மணிமுள்ள மணியா எடுத்து எழுதுறோம், 7 மணி. அப்புறம் 2 புள்ளியை வச்சுட்டு 0 0, நிமிடங்கள் வந்து 12ல இருக்கிறதுனால 0 0 மணின்னு எழுதுறோம். 7 மணி என்பதை 7.00 மணின்னு எழுதுறோம். அடுத்ததாக பாருங்க, மணிமுள் இருக்கும் இடத்தை பார்த்து நேரத்தை கீழே உள்ள கட்டத்தில் எழுதவும். மணிமுள் எதுல இருக்கு? 9ல இருக்கு. நிமிடமுள் எதுல இருக்கு? 12ல இருக்கு. அப்ப நம்ம எப்படி எழுதணும்? 9 போட்டு ஒரு புள்ளியை வச்சுட்டு 0 0 மணி. 2 புள்ளியை வச்சாலும் ஒண்ணுதான், ஒரு புள்ளியை வச்சாலும் ஒண்ணுதான். அது வந்து அதுக்கு தாண்டி அடுத்தது நிமிடங்களை குறிக்குது. 9 மணின்னு எழுதுறோம். அடுத்தது மணிமுள் இருக்கும் இடத்தை பார்த்து நேரத்தை கீழே உள்ள கட்டத்தில் எழுதவும். அதே போல கணக்கு தான் மறுபடியும். இப்ப மணிமுள் எதுல இருக்கு? 4ல இருக்கு. நிமிடமுள் எதுல இருக்கு? 12ல இருக்கு. அதை எப்படி எழுதுவீங்க? மணிமுள் 4லயும் நிமிடமுள் 12லயும் இருந்தா 4 மணின்னு எழுதணும். 4 மணி என்பதை எப்படி எழுதுவீங்க? 4.00 மணி அப்படின்னு எழுதணும். அடுத்தது பாருங்க, மணிமுள் இருக்கும் இடத்தை பார்த்து நேரத்தை கீழே உள்ள கட்டத்தில் எழுதவும். இப்ப மணிமுள் எதுல இருக்கு? 2ல இருக்கு. நிமிடமுள் எதுல இருக்கு? 12ல இருக்கு. அப்ப மணி எவ்வளவு? 2 மணி. 2 மணி என்பதை 2.00 மணி எழுதிருக்கீங்களா கட்டத்துல? அதை பார்த்து நீங்க உங்க புத்தகத்துல அதே மாதிரி செய்யணும். இப்ப கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை காட்ட பின்வரும் கடிகாரத்தில் முட்களை வரைக. இவ்வளவு நேரம் நம்ம என்ன பண்ணணும்? கடிகாரத்துல முள்ள கொடுத்துட்டாங்க, மணியும் கொடுத்துட்டாங்க, நிமிட முள்ளும் போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும்? மணியை எடுத்து எழுதணும் கட்டத்துல. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா மணியை கொடுத்துட்டாங்க, நம்ம முள்ள வரையணும். இப்ப நம்ம அந்த கணக்கு பயிற்சி கணக்கு மறுபடியும் நம்ம ஒரு தரம் செய்யலாம் பாருங்க.
ஏற்கனவே என்ன கணக்கு பார்த்தோம்? நம்ம முள்ள கொடுத்துருவாங்க, மணியை நம்ம எடுத்து எழுதணும். 5 கணக்கு நீங்க பாத்தீங்க. நம்ம பயிற்சி கணக்கு ஒரு 5 கணக்கு பார்க்கலாம். இப்ப மணிமுள், இது மணிமுள், இது நிமிடமுள், இது நிமிடமுள். இப்ப மணிமுள் எதுல இருக்கு? ஒரு மணியில இருக்கு. நிமிடமுள் எத்தனையில இருக்கு? 12ல இருக்கு. அப்ப நம்ம கட்டத்துல என்ன எழுதணும்? கட்டத்துக்குள்ள எழுதுறப்ப என்ன எழுதணும்? 1 போட்டு புள்ளிய வச்சுட்டு நிமிடமுள் ஒண்ணுமே இல்லை, அதனால 0 0 மணி, 1 மணி அப்படின்னு நம்ம எழுதுறோம். இதே போல அடுத்து ஒரு கணக்கு பார்க்கலாம். இப்ப மணிமுள் இது, இது நிமிடமுள். இப்ப மணிமுள் எதுல இருக்கு? 11ல இருக்கு. நிமிடமுள் எதுல இருக்கு? 12ல இருக்கு. அப்ப எத்தனை மணின்னு எழுதுவீங்க? 11 மணி. மணிமுள்ள தான் நம்ம பார்க்கணும். நிமிடமுள் 12ல இருந்தா மணியை தான் எழுதுறோம். அப்ப 11 மணி அப்படின்னு நம்ம எழுதணும். 11 போட்டு ஒரு புள்ளியை வச்சுட்டு 0 0 மணி அப்படின்னு நம்ம எழுதுறோம். இப்ப உள்ள முள்ள நம்ம எடுத்து எழுதிட்டோம். அடுத்து ஒரு கணக்கை பாருங்க. இது மணிமுள், இது நிமிடமுள். மணிமுள் 9ல இருக்கு, நிமிடமுள் 12ல இருக்கு. அப்ப நம்ம 9 மணின்னு எழுதணும். எப்படி எழுதணும்? 9 மணி என்பதை, 9 மணி என்பதை எப்படி எழுதணும்? 9 போட்டு புள்ளி வச்சுட்டு 0 0 மணி. இந்த 0 0 என்பது நிமிடங்களை குறிக்கும். நிமிடங்கள் ஒண்ணு இல்லைங்கிறதுனால நம்ம மணியை 0 0ன்னு போடுறோம். மணிமுள் 10லயும் நிமிடமுள் 12லயும் இருக்கு. இப்ப எத்தனை மணி எழுதுவீங்க? 10 மணி. 10 மணி என்பதை 10 போட்டு 0 0 மணி அப்படின்னு நம்ம எழுதுவோம். புரியுதுங்களா? இவ்வளோ நேரம் முட்களை கொடுத்துட்டாங்க, நம்ம மணிகளை எடுத்து எழுதணும். இப்ப கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை காட்ட பின்வரும் கடிகாரத்தில் முட்களை வரைக. இவ்வளவு நேரம் முட்களை கொடுத்துட்டாங்க, மணிகளை வரைஞ்சி பார்த்தோம். அதே மாதிரி அதற்குரிய விளக்கமும் நம்ம போர்ட்லையும் செஞ்சு காமிச்சோம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை காட்ட பின்வரும் கடிகாரத்தில் முட்களை வரைகன்னு சொல்றாங்க. மணியை கொடுத்துட்டாங்க, நம்ம முள்ள வரையணும். இப்ப மணி எத்தனை இருக்கு? 11 மணி. முள்ளு எப்படி வரைவீங்க? அப்ப மணி முள் 11லயும் நிமிட முள் 12லயும் குறிக்கணும். மணி என்பதை மணிமுள்ள குறிக்கணும். நிமிடத்துல ஒண்ணு இல்லையா, அதை 12ல குறிக்கணும். மணிமுள் 11லயும் நிமிடமுள் 12லயும் அங்க பாத்துக்குங்க. அதே மாதிரி உங்க புத்தகத்துல குறிக்கணும். அடுத்த கணக்குக்கு வாங்க. மணி எத்தனை கொடுத்துருக்காங்க? 1 மணின்னு கொடுத்துருக்காங்க. அதேதான் கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை காட்ட பின்வரும் கடிகாரத்தில் முட்களை வரைக. மேல படிச்சு பார்க்கணும் ஒவ்வொரு கணக்குலையுமே என்ன கேட்கறாங்கன்னு. இப்ப மணியை கொடுத்துட்டாங்க, நம்ம முட்களை வரையணும். இப்ப கீழே மணி எத்தனை கொடுத்துருக்காங்க? 1 மணி. நிமிடங்கள் ஒண்ணு இல்லை இல்லையா, 1 மணி. அப்ப சிறிய முள், அதாவது மணி முள் எதுல இருக்கணும்? 1ல இருக்கணும். நிமிட முள் எதுல இருக்கு? 12ல இருக்கு. அது மாதிரி நம்ம குறிக்கணும். மணிமுள் 1லயும் நிமிடமுள் 12லயும் குறிக்கணும். அடுத்த கணக்கு பாருங்க. கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை காட்ட பின்வரும் கடிகாரத்தில் முட்களை வரைக. இதுவும் உள்ளதான் நம்ம வரையணும். இப்ப மணி எத்தனை கொடுத்துருக்காங்க? 5 மணி. 5 மணி என்பதை நீங்க எப்படி வந்து முள்ள வரைவீங்க? மணி முல்லை 5லும் நிமிட முல்லை 12லும் வரையப்பட்டுள்ளது, வரைய வேண்டும். மணிமுள் அதாவது சிறிய முள் 5லயும் பெரிய முள் 12லயும் வரையணும். உங்க புத்தகத்துல இத பார்த்து வரைங்க. மணிமுள் சிறிய முள் 5லயும் நிமிட முள் பெரிய முள்ள 12லயும் நம்ம எழுதணும். அடுத்த கணக்கு வாங்க. கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை காட்ட பின்வரும் கடிகாரத்தில் முட்களை வரைக. மறுபடியும் அந்த நேரத்தை நம்ம முட்கள்ல வரையணும். மணி எத்தனை கொடுத்துருக்காங்க? 7 மணி. 7 மணி என்பதை நம்ம முட்களை குறிக்கணும். அப்ப மணிமுள் 7லயும் நிமிடமுள் 12லயும் குறிக்கணும். அடுத்த கணக்கு அதே மாதிரி வாங்க. கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை காட்ட பின்வரும் கடிகாரத்தில் முட்களை வரைக. இப்ப மணி எத்தனை கொடுத்துருக்காங்க? 6 மணி. 6 மணிங்கிறத நம்ம முள்ளு வரையணும். எப்படி வரையலாம்? 6 மணி என்பதை மணிமுள் எது? சிறிய முள். அப்ப சிறிய முள் 6லும் பெரிய முள் 12லும் குறிக்கப்பட வேண்டும். இப்ப அது மாதிரி நீங்க உங்க புத்தகத்துல குறிச்சுக்கோங்க. இப்ப அது மாதிரி உங்களுக்கு ஒரு 5 கணக்கு பயிற்சி கணக்கா கொடுக்குறது. மணியை கொடுத்துட்டாங்க, முதல்ல உள்ள கொடுத்துட்டாங்க, நேரத்தை எழுதணும். இப்ப மணியை கொடுத்துருவாங்க, கொடுக்குறேன். மணியை கொடுத்தா உள்ள நம்ம வரையலாம்.
6 மணி, மணியை கொடுத்தாச்சு. நம்ம முள்ள வரையணும். எப்படி வரையணும்? 6 மணி. மணிமுள், மணிமுள்னா எது? சிறிய முள். மணிமுள் 6லயும் நிமிட முள் 12லயும் குறிக்கணும். இது மணிமுள் 6ல இருக்கு, நிமிட முள் 12ல இருக்கு. இந்த மாதிரி நேரா நம்ம குறிக்கணும். எத்தனை மணியோ அதுக்கு நேரா மணிமுள்ள குறிக்கணும், நிமிட முள்ள 12ல குறிக்கணும். 8 மணி. இப்ப 8 மணிங்கிறப்ப 8 மணிய மணிமுள்ள குறிக்கணும். 8ங்கிறதுக்கு நேரா மணிமுள்ள குறிக்கணும். பாருங்க, 8 வந்து மணிமுள், சிறிய முள் தான் மணிமுள், பெரிய முள் வந்து நிமிட முள். இப்ப மணி 8 மணி. இந்த 8 மணிங்கிறது சிறிய முள் 8லயும் பெரிய முள் 12லயும் குறிக்கப்பட வேண்டும். 12 மணி. 12 மணிங்கிறப்ப என்ன பண்ணுவீங்க? மணிமுள் 12லயும் மணிமுள் 12ல குறிச்சிட்டோம். நிமிடமுள் 12ல தான் வரும். இங்க நிமிடங்கள் ஒண்ணும் இல்லை இல்லையா? அதனால நிமிடம் ஒண்ணு 12ல தான் வரும். நேரா தான் நிற்கும். மாணவர்களே, இவ்வளவு நேரம் நம்ம முள்ள கொடுத்துட்டாங்க, மணியை குறிச்சோம், மணியை கொடுத்துட்டாங்க, முட்களை குறிச்சோம். இப்ப அடுத்தது என்ன பண்ண போறோம்னா, கீழே குறிப்பிட்டுள்ள நேரத்தை காட்டும் சரியான கடிகாரத்தை டிக் குறியிடவும். சரியான கடிகாரத்தை நம்ம டிக்கு குறி போடணும். இப்ப கடிகாரத்துல மணி எத்தனை இருக்குன்னு பாருங்க. 5 மணி. 1 மணி நேரம் கழித்து, இப்ப கீழே 3 கடிகாரம் கொடுத்துருக்காங்க. ஒரு கடிகாரம் 4 மணியில நிக்குது, ஒரு கடிகாரம் 6 மணியில நிக்குது, ஒரு கடிகாரம் 2 மணியில நிக்குது. நம்ம எதை சரியான குறியீடு போடுறதுன்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா? இப்ப மணி 5, 1 மணி நேரம் கழித்து, இப்ப மணி 5னாக்க 1 மணி நேரம் கழிச்சு, கழித்துங்கிறப்ப நீங்க கழிச்சிடக்கூடாது. அதாவது இப்ப நம்ம நடந்துகிட்டு இருக்க நேரத்துல இருந்து 1 மணி நேரம் கழிச்சுன்னா இன்னும் 1 மணி நேரம் ஆகும். அப்ப அதையும் நம்ம சேர்த்துக்கணும். 5ஓட அந்த 1 மணியை என்ன பண்ணணும்? சேர்த்து கூட்டிக்கணும். 5உடன் 1 கூட்டிக்கணும். ஏன்னா 1 மணி நேரம் கழிச்சு என்ன ஆகும்னு கேக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. அங்க கழித்துன்னு உடனே நீங்க கழிச்சு போடக்கூடாது. இப்ப மணி 5ன்னா 1 மணி நேரம் கழித்து என்னவாக இருக்கும்னு யோசிக்கணும். அப்ப 5ன்னா இன்னும் 1 மணி நேரம் கழிச்சு 6 வருமா இல்லையா? அப்ப 6 மணி என்பது சரியான விடை. நம்ம சரியான விடையில டிக் குறியிடணும். அந்த 4 மணியிலையோ 2 மணியிலையோ நீங்க டிக் குறி போடக்கூடாது, சரியான நேரத்தை குறியிடணும். 5 மணி என்றால் 1 மணி நேரம் கழித்து 5உடன் 1 கூட்ட 6 மணி கிடைக்கும். அது 6 என்பது சரியான விடை. கீழே குறிப்பிட்டுள்ள நேரத்தை காட்டும் சரியான கடிகாரத்தை டிக் குறியிடவும். அதுவும் அதே மாதிரி தான். இப்ப இந்த கடிகாரத்தை பாருங்க, மணி எத்தனை? 10 மணி. சரியாக 10 மணி. ஏற்கனவே நீங்க நேரம் பார்க்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? மணி முள்ள பார்க்கணும், நிமிடம் முள்ள பார்க்கணும், மணியை சொல்லணும். இப்ப மணி 10. அதுல பாக்ஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க? 1 மணி நேரத்திற்கு முன்பு. இப்ப நடந்துகிட்டு இருக்கிற நேரம் 10, 1 மணி நேரத்திற்கு முன்பு என்னவா இருக்கும்னு சொல்லி கேக்குறாங்க. இவ்வளவு நேரம் நம்ம 2 கணக்கு என்ன பார்த்தோம்? கழித்துன்னு பார்த்தோம். அதை நம்ம என்ன பண்ணோம்? நடந்துகிட்டு இருக்க நேரத்தோட எத்தனை மணி நேரம் கழித்தோ அதை கூட்டிக்கிட்டோம். இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, 1 மணி நேரத்திற்கு முன்பு, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற நேரம் 10, இப்ப 10ன்னு வச்சுக்குவோம். 1 மணி நேரத்துக்கு முன்னாடி என்னவா இருக்கும்? 9 மணி. நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்பு 11ன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஏன்னா 1 மணி நேரம் கழிச்சுதான் 11 வரும். இப்ப முன்புன்னு கேட்டிருக்காங்க. அப்ப 10 மணிக்கு முன்னாடி, 1 மணி நேரத்துக்கு முன்னாடி என்னவா இருக்கும்? 10ல இருந்து 1 கழிக்கணும். முன்னாடி முன்பு அப்படின்னு கொடுத்துட்டாக்க அது எத்தனை மணி நேரம் கொடுத்துருக்காங்களோ அத்தனை மணி நேரத்துல நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல இருந்து கழிக்கணும். இப்ப 10 மணின்னா 1 மணி நேரத்திற்கு முன்பு என்னவா இருக்கும்? 10ல இருந்து 1 கழிக்கணும். அப்ப 9 மணி என்பது சரியான விடை. கீழே கடிகாரத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 1 மணியை கொடுத்துருக்காங்க, 3 மணியை கொடுத்துருக்காங்க, 9 மணியை கொடுத்துருக்காங்க. நம்ம எதை சரியா சொன்னோம்? 10 மணின்னா 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எது? 9 மணி. அப்ப 9 மணி என்பதை சரியான குறியீடா நம்ம குறியிடணும். அடுத்த கணக்குக்கு வாங்க. கீழே குறிப்பிட்டுள்ள நேரத்தை காட்டும் சரியான கடிகாரத்தை டிக் குறியிடவும். பாருங்க, இப்ப மணி 12, சரியாக 12 மணி. மணி முள்ளும் 12ல இருக்கு, நிமிடம் முள்ளும் 12ல இருக்கு. 12 மணி. 2 மணி நேரத்திற்கு முன்பு, அதை நம்ம நல்லா தெளிவா படிக்கணும். முன்பா கழித்தா அப்படின்னு பார்க்கணும், பின்பா முன்பாங்கிறது பார்க்கணும். 2 மணி நேரத்திற்கு முன்பு, இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது 12 மணி. 2 மணி நேரத்துக்கு முன்னாடி என்னவா இருக்கும்? அப்ப 2 கழிக்கணும். எதுல இருந்து கழிக்கணும்? 12 மணியில இருந்து 2 மணியை கழிக்கணும். 12ல 2 கழிச்சுட்டாக்கா எவ்வளவு? 10 மணி. அப்ப 2 மணியும் கொடுத்துருக்காங்க, 10 மணியும் கொடுத்துருக்காங்க, 3 மணியும் கொடுத்துருக்காங்க. நம்ம எதுல சரியான குறியீடு போடணும்? 10 மணியிலிருந்து 12 மணியிலிருந்து 2 மணி நேரத்தை கழிச்சு 10 மணி என்பதை சரியான குறியீடாக நம்ம போடணும். அடுத்த கணக்கு பாருங்க.
கீழே குறிப்பிட்டுள்ள நேரத்தை காட்டும் சரியான கடிகாரத்தை டிக் குறியிடவும். இப்ப மணி எத்தனைன்னு பாருங்க. மணி 7. நடந்துகிட்டு இருக்கிற நேரம் 7. 3 மணிகள் கழித்து, அதை நீங்க தெளிவா படிக்கணும். முன்பா கழித்தாங்கிறது பாத்துக்கணும். இப்ப நடந்துகிட்டு இருக்கிற நேரம் 7, 3 மணி நேரம் கழித்து, தெளிவா பாருங்க, கழித்து. இப்ப 7னாக்கா இன்னும் 3 மணி நேரம் கழிச்சு என்னவா இருக்கும்? 7க்கு அப்புறம் 8, 9, 10. இப்ப 3 மணி நேரம் கழிச்சு 10 மணி வரணும்னா 3 மணி நேரம் கழிச்சு 10. இப்ப நடந்துகிட்டு இருக்கிற நேரம் 7ன்னா 3 மணி நேரத்தை நம்ம என்ன பண்ணணும்? கூட்டிக்கணும். இன்னும் 3 மணி நேரம் ஆகும். அப்ப அந்த 3 மணி நேரத்தை நம்ம கூட்டிக்கிறோம், கழிச்சு என்ன நடக்குங்கிறத. இப்ப 7க்கு அப்புறம் 8, 9, 10, அந்த 3 நம்ம கூட்டிக்கிறோம். அப்ப கடிகாரம் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, அதுல 10 மணி, 8 மணி, 11 மணின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எதுல சரியான குறியீடு போடணும்? 10 மணி என்பதை சரியான குறியீடாக பயன்படுத்த வேண்டும். மாணவர்களே, உங்களுக்கு புரியுதுங்களா? நம்ம கழித்து அப்படின்னாவே எத்தனை எண்களை எத்தனை நேரம் எத்தனை மணி நேரத்தை கழிக்க சொல்றாங்களோ, கழிச்சு சொல்றாங்களோ அத்தனை மணி நேரத்தை கூட்டிக்கணும். எத்தனை மணி நேரத்திற்கு முன்புன்னு சொல்றாங்களோ அந்த மணி நேரத்தை நடக்கின்ற மணியோட நம்ம கழிக்கணும். மணியிலிருந்து கழிக்கணும். நடக்கின்ற நேரத்திலிருந்து பிறகு கழித்துன்னா எத்தனை மணி கழித்தோ அதை நம்ம கூட்டிக்கணும். எத்தனை மணி நேரத்திற்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கிற நேரத்திலிருந்து 2 3 மணி நேரத்திற்கு முன்பு அப்படின்னா நம்ம நடந்துகிட்டு இருக்கிற நேரத்திலிருந்து எத்தனை மணி நேரத்திற்கு முன்புன்னு சொல்றாங்களோ அத்தனை மணி நேரத்தை கழிக்க வேண்டும். தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்களே, இவ்வளவு நேரம் நம்ம என்னென்ன பார்த்தோங்கிறத திரும்ப ஞாபகப்படுத்தி பாருங்க. புரியுதுங்களா? நேரத்தை நம்ம கடிகாரத்தை பார்த்தோம். கடிகாரத்துல என்னென்ன இருந்தது? 1 முதல் 12 வரையிலான எண்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. அடுத்தது என்ன இருந்தது? முட்கள் இருந்தது. அதுல பெரிய சிறிய முல்லை என்ன சொன்னோம்? மணிமுள்னு சொல்றோம். நேரத்தை மணிகளில் குறிப்பிடுறதுதான் சிறிய முள். பெரிய முள் நிமிட முள் ஆகும். அது நேரத்தை நிமிடங்களில் காட்டும். சிறிய முள் மணிமுள் ஆகும், அது மணிகளில் காட்டும். பெரிய முள் நிமிட முள் ஆகும், அது நேரத்தை நிமிடங்களில் காட்டும். அதை பார்த்தோமா? அடுத்தது என்ன பண்ணணும்? முட்கள் கொடுத்துட்டாங்க கடிகாரத்துல. அதுல இருந்து நம்ம நேரத்தை கணக்கிடணும். எப்படி எத்தனை மணிங்கிறத நம்ம எடுத்து எழுதணும். அடுத்ததா என்ன பார்த்தோம்? மணியை கொடுத்துட்டாங்க. கடிகாரத்துல நம்ம என்ன பண்ணணும்? முள்ள வரைஞ்சோம். அடுத்தது என்ன பண்ணோம்? 1 மணி நேரம் கழித்து 1 மணி நேரம் முன்பு, 2 மணி நேரம் கழித்து 3 மணி நேரம் முன்பு அப்படின்னு பார்த்தோம். அப்ப கழித்துன்னா என்ன பண்ணோம்? நடக்கின்ற நேரத்தோடு எத்தனை மணி நேரம் கழித்துன்னு சொல்றாங்களோ அதை கூட்டிக்கிட்டோம்.
முன்புன்னா என்ன சொன்னோம்? எத்தனை மணி நேரம் இப்ப நடக்கிறதோ அந்த மணியோடு எத்தனை மணி நேரத்துக்கு முன்பு சொல்றாங்களோ அத்தனை மணி நேரத்தை நாம கழிச்சு போடணும். நடக்கின்ற நேரத்திலிருந்து கழிச்சு போடணும்னு கத்துக்கிட்டோம். இதுல இருந்து உங்ககிட்ட எளிய சில கேள்விகளை கேட்கலாம். கேள்வினா நீங்க பயப்பட வேணாம், இவ்வளவு நேரம் படிச்சதுல இருந்து தான் நம்ம கேள்விகள் கேட்கலாம். கேட்கலாமா மாணவர்களே? கடிகாரத்தில் டேஷ் முதல் டேஷ் வரையிலான எண்கள் குறிக்கப்பட்டிருக்கும். யோசிச்சு பாருங்களேன். டேஷ் முதல் டேஷ் வரையிலான கடிகாரத்துல எது முதல்ல எது வரையிலும் எண்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது? விடை 1 முதல் 12 வரை. மிக சரியான விடை. Very good sir. 1 முதல் 12 வரை. புரியுதுங்களா? அடுத்த கேள்வி, ரெண்டாவது கேள்வி. பெரிய முள் டேஷ் என்ன கொடுத்திருக்காங்க? மணிமுள் அல்லது நிமிட முள்னு கொடுத்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க. பெரிய முள் டேஷ் மணிமுள் அல்லது நிமிட முள். அந்த ரெண்டுல எதை எழுதலாம்? பெரிய முள் எதை காட்டும்? மணிமுல்லா நிமிட முள்ளா? பெரிய முள், நிமிட முள். Very good. Answer என்ன வரும்? விடை நிமிட முள். பெரிய முள், நிமிட முள். அடுத்த கேள்வி. சிறிய முள் டேஷ் மணிமுல்லா நிமிடமுல்லா? சிறிய முள் டேஷ் மணிமுள், மணிமுல்லா அல்லது நிமிடமுல்லான்னு சொல்லணும். நீங்க எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மணிமுள். சரியான விடை மணிமுள். குட். அடுத்த கேள்விக்கு வாங்க. சிறிய முள் நேரத்தை டேஷ் காட்டும். சிறிய முள் நேரத்தை என்ன காட்டும்? மணிகளில் காட்டும். யோசிச்சிங்களா? சிறிய முள் நேரத்தை டேஷ் காட்டும். சிறிய முள் நேரத்தை மணிகளில் காட்டும். விடை மணிகளில் என்பது சரியான விடை. அடுத்த கேள்வி. தற்போது 7 மணி என்றால் 2 மணி நேரம் கழித்து. தற்போது மணி 7, 2 மணி நேரம் கழித்து. நீங்க யோசனை பண்ணணும். இப்போதைக்கு மணி 7, 2 மணி நேரம் கழித்து. கழித்துன்னா என்ன பண்ணணும்? கூட்டிக்கணுமா இல்லையா? எத்தனை மணி நேரத்தை கூட்டணும்? 2 மணி நேரத்தை கூட்டிக்கணும். எத்தனை மணியோட கூட்டணும்? 7 மணியோட. அப்ப விடை என்னன்னு சொல்லுங்க. 9 மணி. கரெக்ட். அடுத்தது மணி எத்தனை? விடை 9 மணி. மாணவர்களே, இந்த கணக்கை திரும்ப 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 கடிகாரத்தை வச்சு நீங்க மறுபடி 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 பயிற்சி செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். மீண்டும் சந்திப்போம் மாணவர்களே. நன்றி, வணக்கம்.